வணக்கம். பிரசித்தி பெற்ற சிறுவாபுரி முருகன் கோவிலில் திரைப்பட நடிகர் யோகி பாபு சாமி தரிசனம் செய்தார். பக்தர்கள் ஆர்வமுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. தொடர்ச்சியாக 6 வாரங்கள் இங்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதிலும் முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் சிறுவாபுரி கோவிலில் பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்வது வழக்கம். செவ்வாய்க்கிழமையான இன்று சிறுவாபுரி முருகன் கோவிலில் திரைப்பட நடிகர் யோகி பாபு சாமி தரிசனம் செய்தார். சிறுவாபுரி முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்த நடிகர் யோகி பாபுவுக்கு ஆலய நிர்வாகம் சார்பில் மாலை அணிவிக்கப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. அப்போது பக்தர்கள் நடிகர் யோகி பாபுவுடன் உற்சாகமாக செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
இங்க ஒரு சிவன் கோயில் இருக்கு. அழகுமலை 3 கோயில்.
ஆமாம், கொஞ்சம் கிராஸ். ஓகே அண்ணா, கொஞ்சம் இருங்கண்ணே, இப்படி வாங்கண்ணே, கொஞ்சம் எடுங்கண்ணே, ஃப்ரீயாக போடுமாம்மா. ஓகேவா? ஓகே மாமா.